வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2018 குரூப் 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா 31 + 33 + எக்ஸட்ரா + 53 என்ற தொடரின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸிங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்ணா இருக்கணும். ஆக்சுவலி இது ஒற்றைப்படை எண்ணா, அம்மா எனக்கு ஒற்றைப்படை எண்ணா என்னன்னு தெரியாதே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸி. ரெண்டாம் வாய்ப்பாடில் வராத எண் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒற்றைப்படை எண். அப்போ 31 ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமா? வராது. 33 ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமா? வரவே வராது. 54 53 ஓகேங்களா? 53 ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமா? வரவே வராது. அப்போது இது ஒற்றைப்படை எண் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் வேணாலும் இது வந்து இப்போ 31 தான் ஸ்டார்ட் ஆகணும் கிடையாது. 61 கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன் 63 கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 93 கூட சொல்லுவாங்க. எந்த நம்பர்லாம் ஸ்டார்ட் பண்ணி எந்த நம்பர்லாம் முடியட்டும். ஆனால் ஒற்றைப்படை என்ன இருக்குது, எந்த நம்பர்ல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணி எந்த நம்பர் வேணாலும் முடிச்சிருந்தாங்கன்னா இந்த ஷார்ட்கட் 100% சூட்டபிள் ஆகும். முக்கியமாக கடைசி இப்போ 53 இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ப்ளஸ் இருக்கணும். ப்ளஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஷார்ட்கட் மெயினாக. ஒருவேளை ப்ளஸ்ஸே கொடுக்கலன்னா அது வேற டைப். சரியா? ஓகே. இப்போ நான் சொல்கிற கண்டிஷன்லாம் புரியுதுங்களா? புரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது எப்படி தெரியுமா போடலாம்? முதல்ல 31 + 33 + எக்ஸட்ரா + 53 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதில் கொடுத்ததில் நல்லா கவனிச்சுங்க, ஸ்டார்டிங்கில் 1லேருந்து ஸ்டார்ட் ஆனால் பிரச்சனையே இல்லை, நீங்கள் நார்மலாக போடுற மாதிரி போட்டுடலாம். ஏதோ ஒரு நம்பரில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அந்த நம்பர் இப்போ 31 ஸ்டார்டிங்கு, எண்டிங்கு 53. இந்த 31க்கு முன்னாடி நம்பர் என்ன? முன்னாடி நம்பர் 30. அந்த 30 போட்டு அதை பாதியாக்கி ஸ்கொயர் பண்ணிங்க. என்ன, 31 ஸ்டார்டிங் நம்பர், அதுக்கு முந்தின நம்பரை எடுத்துக்கிட்டு 31 முந்தின நம்பர் 30, அதை பாதியாக்கணும். பாதியாக்குன்னா அது கீழே 2 போட்டு அதை ஸ்கொயர் பண்ணும். சரியா? ஓகே. அடுத்தது எண்டிங், கடைசி நம்பர் 53 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 53 கடைசி நம்பரா? அதுக்கு அடுத்த எண். மொதல் நம்பர்னா பின்னாடி எண், கடைசி நம்பர்னா அடுத்த எண். ஓகேங்களா? 53க்கு அடுத்த எண் என்ன? 54. ஓகேங்களா? அந்த 54 எடுத்து அதை பாதியாக்கி ஸ்கொயர் பண்ணி கழிச்சா ஆன்சர். இப்போ ரெண்டு, அதாவது 30 பாதியாக்கி ஸ்கொயர் பண்ணி வரக்கூடிய விடையும் 54 பாதியாக்கி ஸ்கொயர் பண்ணி வரக்கூடிய விடையும் கழிச்சா ஆன்சர். அவ்வளோதாங்க. ஒரே செகண்ட் ஈஸியாக போட்டுடலாம். ரைட்டா? ரைட். இப்போ முதல்ல 30ல் பாதி 15. கரெக்டா? 15 Square பண்ணும். இந்த இடத்துல 15 Square மைனஸ் அடுத்தது 54 பாதியாக இருக்கு. 50ல் பாதி 25, 4ல் பாதி 2, அப்போ 27ன்னு வருமா? அப்போ 27 Square பண்ணுங்க. அவ்வளோதான். இதை Square பண்ணி கழிச்ச ஆன்சர். எனக்கு Square பண்ண தெரியும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடகடன்னு போட்டுருங்க. இல்லை எனக்கு Square பண்ண தெரியாதுன்னா நம்ம அதுக்கு தனியாகவே 2 Digit 3 டிஜிட்டுக்கு Square பண்ணுறதுக்கு தனி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தெரியாதவங்க அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. முதல்ல 15 Square பண்ணும். 15 Square பண்ண தெரிஞ்சா அப்படியே போட்டுருங்க. தெரியலனா இந்த மெத்தட் போடுங்க. முதல் நம்பரை அதே என்னால் பெருக்கணுங்க. 1ன்னு இருக்கு, அதே என்னால் பெருங்க. 1 அதே என்னால் பெருக்குனா 1 தான் வரும். அப்போ நான் 0 1ன்னு எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்த எண் 5ன்னு இருக்கு. 5 அதே என்னால் பெருங்க. 5 அதே என்னால் பெருங்கினா 5 25. அதை அப்படியே பக்கத்தில் எழுதிங்க. ரைட்டு, ஓகேங்களா? இப்போ எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இருக்கிற இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதாவது முதல் நம்பரை அதே என்னால் பெருக்கி எழுதிக்கிட்டேன், ரெண்டாவது எண் அதே என்னால் பெருக்கி கீழே எழுதிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது இருக்கிற எண் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். இருக்கிற எண்ணா 1 இருக்குது, 5 இருக்குது, 2 இருக்குது. பவர்ல இருந்தாலும் சரி, சரியா? இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்குங்க. ஓரஞ்சு 5 இரஞ்சு 10ன்னு வரும். கரெக்டா? இந்த 10 நம்ம பெருக்குனா ஒரு ஸ்தானம் விட்டு கீழே கூட்டுமே, அதே மாதிரி அந்த 10 ஒரு ஸ்தானம் விட்டு கீழே கூட்டிங்க. அப்போ 5 2 2 225. அவ்வளோதான், ஒரே செகண்ட்ல வந்துடும். இப்போ நம்ம 15 Square பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது 27 Square பண்ணணும். 27 Square பண்ண தெரிஞ்சா அப்படியே பண்ணிடுங்க. இல்லைன்னா முத எண் 2 அதே என்னால் பெருங்க. 2 2 4 வரும், 0 4 போட்டுங்க. நெக்ஸ்ட்டு 7 இருக்கு, 7 அதே என்னால் பெருங்க. 7 7 49ன்னு வரும். அதை அப்படியே எழுதிங்க. ஓகே, பக்கத்தில் எழுதிக்கிட்டேன். இது ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். 2 இருக்குது, 7 இருக்குது, 2 இருக்குது, பெருங்க. ஓர் 7 7 2 7 14, 14 7 14 2 28. கரெக்டா? அந்த 28 ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே கூட்டிங்க. அம்புடுதான். அப்போ 9 8 கூட 4 கூட்டினா 12க்கு 2 மீதி இங்கே 1ன்னு வந்துடும். அதுக்கப்புறம் 4ஓட 1 கூட்டினா 5, 5ஓட 2 கூட்டினா 7, 729 அப்படின்னு வரும். இப்போ நமக்கு ரெண்டு வேல்யூ கிடைச்சாச்சு. அந்த 729ல 225 கைஸ்டா ஆன்சருங்க. அவ்வளோதாங்க. தெளிவாயிடுச்சுங்களா? அப்போ 9ல 5 போச்சுன்னா 4ன்னு வரும், 2ல 2 போச்சுன்னா 0ன்னு வரும், 7ல 2 போச்சுன்னா 5ன்னு வரும். 504 ஆன்சர். 504 இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்கு. ஒரே செகண்ட் கட கட கடன்னு போட்டு முடிச்சிடலாம். இப்போ தெளிவாக புரியுதா? ஆக்சுவலி இது வந்து நம்ம வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் 100 கொஷின் எடுத்து அதில் மூணாவது கொஷின் நான் கிளாஸ் எடுத்து முடிச்சிட்டேன். 4 5 கணக்கு எடுத்தாச்சு, ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்து. இன்னும் கடைசி கொஷினில் நான் விளக்கமாக சொன்னேன், ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. சரி, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணும்போது கட்சி கொஷின் புரியல சார்னு சொல்லுவீங்க. அந்த கமெண்ட் பண்ண வரும்போது நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து இதை மட்டும் தனியாக ஒரு வீடியோ போட்டால் தெளிவாக புரியும் அப்படின்றதுக்காக தனி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும், போய் பார்த்துங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்டில் இந்த வீடியோ இருக்கும், பார்த்துங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. அடுத்த வீடியோவில் இதில் வந்து ரொம்ப முக்கியமான அடுத்த ஒரு கொஷின் இதுலேயே கூட பாருங்களேன். இப்போ ஒற்றைப்படை எண் வந்துச்சுல்ல, இரட்டைப்படை எண் பற்றி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஒற்றைப்படை எண்ணும் இல்லாமல் இரட்டைப்படை எண்ணும் இல்லாமல் 1 2 3ன்னு நேச்சுரல் நம்பர் கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போடுவோம். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? Bye brother and sister.